இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் பதினாறு. நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். உங்க கிரியைகளுக்கு பலன் உண்டு. தேவ சமூகத்தில் நீங்கள் வடிக்கிற கண்ணீருக்கு, தேவ சமூகத்தில் நீங்கள் போராடி ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த ஜெபங்களுக்கு பதிலை கர்த்தர் தரப்போகிறார். உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கண்ணீரோடு தேவ சமூகத்தில் நீங்கள் அநேக நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க, போராடி கொண்டிருக்கிறீங்க, வைராக்கியமாய் ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீரோடு நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. அந்த ஜெபங்களுக்கு, அந்த கிரியைகளுக்கு கர்த்தர் பதிலை தரப்போகிறார். பிரியமானவர்களே, அன்னாளை குறித்து நம்ம பார்க்கும்போது மிகுந்த விசாரத்தோடு மன கிளேசத்தோடு தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே, நான் உங்களை நம்பி வந்துட்டேன், எனக்கு வேற வழி இல்லை, நீங்க தான் என் லைஃப்ல அற்புதத்தை செய்ய வேண்டும், நீங்க தான் என்னுடைய கர்ப்பத்தை திறக்க வேண்டும், நீங்க எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தர வேண்டும், அந்த ஆண் குழந்தையை தந்தால் உமக்கே நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லி பொருத்தனையோடு கண்ணீரோடு அவங்க தேவ சமூகத்துல ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த கிரியைக்கு கர்த்தர் பலனை தந்தார். சில நாளுக்குள்ளாகவே தேவ சமூகத்தில் அவங்க வடித்த கண்ணீருக்கான அந்த பதிலை கர்த்தர் தருகிறதை நம்ம பார்க்கிறோம். சில நாளிலே அற்புதம் நடந்தது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தரிடத்தில் கேட்ட பிள்ளையை கர்த்தருக்கே கொடுத்தார்கள் இந்த அன்னாள். உங்க வாழ்க்கையிலும் நீங்க தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதிலை தரப்போகிறார். அதான் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கு, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள். நீ அழுது கொண்டு தேவ சமூகத்துல கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறையே, இனி நீ அழ வேண்டாம், நான் உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போகிறேன், உன் கிரியைக்கு நான் பதிலை தரப்போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உங்க கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். சீக்கிரத்தில் அற்புதத்தை காண போகிறீர்கள். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தேவ பிள்ளைகள் ஏதோ ஒரு காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க, கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று நீ சொல்லியிருக்கிறீரே. எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ இந்த காரியங்களை கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, வருமானங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, செய்கிற தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிங்க. சின்ன சின்ன வியாபாரங்களை செய்து கொண்டிருக்கிறாங்கப்பா ஆண்டவரே, பெரிய வியாபாரங்களை செய்கிறாங்கப்பா. கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் அற்புதத்தை செய்வீராக. ஆண்டவரே, பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புத சுகத்தை கட்டளையிடுவீராக. மருத்துவமனையில் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எவ்வளோ வியாதிகளப்பா, பலவிதமான கொள்ளை நோய்கள் எசப்பா, எவ்வே எப்பேற்பட்ட பலவீனத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனங்கள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், குடும்பங்களை சமாதானங்கள் உண்டாகட்டும், பிரிவினைகளை கர்த்தர் மாற்றுவீராக. ஏசப்பா, நல்ல வேலைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. கடன் பாரத்தோடு இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் விடுதலையை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுகிறபடியினால ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்த்தாவே, இந்த குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. சீக்கிரத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. கர்ப்பிணிகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவருடைய கரம் வேலையடைத்து பாதுகாக்கிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. ஏசப்பா, உம்முடைய கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. நல்ல தேர்வுக்கான முடிவுகளை காண கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க கிரியைகளுக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.